இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டீரியோ ஆம்பு. இதில் என்ன மிஸ்டேக்னா, கெப்பாசிட்டர் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிருச்சு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு M F D twenty five voltage capacitor. இந்த கெப்பாசிட்டர் எதனால் ஓப்பன் ஆச்சுன்னா, voltage problem voltage problem high voltage வந்திருக்கும். அந்த ஹை வோல்டேஜ் ஹை வோல்டேஜ் வோல்டேஜினால் ஹை வோல்டேஜினால் இந்த கெப்பாசிட்டர் வந்து ஓப்பன் ஆயிருச்சு. இது ஓப்பன் ஆகிட்டங்காட்டி உங்களுக்கு வந்து ஏசியிலிருந்து டிசியை கன்வெர்ட் பண்ணால் உங்களுக்கு வந்து ஃபில்டர் ஆகாது. நாம் இந்த கெப்பாசிட்டரை change பண்ணோம்னா தான் வோல்டேஜ் வந்து ஃபில்டர் ஆகும். ஃபில்டர் ஆனால் தான் உங்களுக்கு வந்து ஐசிக்கு வந்து கரெக்டாக போகும், ஐசி ஹீட் ஆகாது, சவுண்டும் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். இல்லைன்னா சவுண்டு பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கரில் இறைக்கிற மாதிரி சவுண்டு வரும். இந்த யூஎஸ்பி போர்டு பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகுது. ஏன்னா யூஎஸ்பி போர்டுக்கு தனியாக ரெகுலேட்டர் இருக்குது, அதனால ஒர்க் ஆகுது. இந்த ஐசிக்கு போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஃபில்டர் இருக்கும். ஓகேங்களா? இதுக்கு வந்து ஃபில்டர் இருக்கும். இந்த இடத்துல அவுட்புட் வோல்டேஜில் ஃபில்டர் இருக்கும். ஃபைவ் வோல்ட் வருது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கெப்பாசிட்டர் இருக்கும். அந்த கெப்பாசிட்டர் வந்து ஃபில்டர் பண்ணி கொடுக்கும். நாம் இதை change பண்ணோம்னா ரெடி ஆயிரும். இப்போ change பண்ணிவிட்டு நான் வந்து ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ change பண்ணாததுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த அந்த சவுண்ட் எப்படி வருதுங்கிற கனெ காமிச்சிடுறேன். இப்போ உங்களுக்கு அந்த சவுண்டு கேட்குன்னு நினைக்கிறேன். ஸ்பீக்கரில் நான் சின்ன ஸ்பீக்கரை கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். இந்த சவுண்டு பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டர் இப்படி ஓப்பன் ஆயிருச்சுன்னா இந்த மாதிரி தான் சவுண்டு வரும். நம்ம கெப்பாசிட்டர் இப்போ change பண்ணிவிட்டு உங்களுக்கு சவுண்டு எப்படி இருக்குங்கிறத காமிக்க போகிறேன். கெப்பாசிட்டரு எப்பவுமே பார்த்தீங்கன்னா டுவெல் வோல்ட் யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் டுவெல் வோல்ட் டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் வோல்டேஜில் தான் யூஸ் பண்ணணும். அது கம்மியாக யூஸ் பண்ணிங்கன்னா கெப்பாசிட்டர் வந்து இந்த மாதிரி தான் வெடிக்கும். இப்போ வந்து ஹை வோல்டேஜ்னால தான் வெடிச்சிருக்குது. இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் வோல்டேஜில் நம்ம கெப்பாசிட்டர் போட போகிறோம். ரெண்டாயிரத்தி இரநூறு எம்எஃப்டி இருக்குது. நீங்கள் வந்து நாலாயிரம் எம்எஃப்டியும் போடலாம், ஆறாயிரம் எம்எஃப்டியும் போடலாம். ஒரு டூ தௌசண்ட்க்கு மேலே இருந்தாலே போதும், கரெக்டாக இருக்கும். ஏன்னா இது த்ரீ ஆம்ஸ் டிரான்ஸ்ஃபார்மரு. இப்போ வந்து இருபத்தஞ்சி வோல்டேஜ் நாலாயிரத்தி எழுநூறு எம்எஃப்டி கெப்பாசிட்டர் எடுத்திருக்கிறேன். இது வந்து பழைய செட்டிலிருந்து எடுத்தது தான். இதை வந்து கரெக்டாக அந்த ப்ளஸ் மைனஸில் பார்த்து நாம் சால்ட்ரிங் வைக்கணும். இப்போ வந்து டயோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் கலர் போட்டிருக்கோம். அந்த சர்க்கியூட் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த டயோடில் உங்களுக்கு ஒயிட் கலர் தெரியும். இந்த ஒயிட் கலர் போட்டிருக்கிறாங்க பார்த்தீங்களா, அது ரெண்டும் ஒன்றா இருக்குது. அது ரெண்டுலேருந்து வர்றது பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு. நாம் இந்த பிளாக் கலர் மார்க் இருக்குது பார்த்தீங்களா, மார்க்கில் வந்து மைனஸ் கனெக்ட் பண்ணணும். இந்த இடத்துல ப்ளஸ்ஸு. இதில் மேல் மேல் புறம் வச்சு நாம் இப்படி சால்ட்ரிங் பண்ணிட போகிறோம். இப்படி சால்ட்ரிங் பண்ணிவிட்டு நம்ம செட் ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து கெப்பாசிட்டர் change பண்ணியாச்சு.
இப்போ சால்டரிங் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம செட்டை வந்து ஆன் பண்ணி பார்க்கலாம். ஆடியோ வந்து ப்ளே பண்ண முடியாது, அந்த சவுண்டு மட்டும் உங்களுக்கு change ஆகிறது வந்து தெரியும். இப்போ உங்களுக்கு தெரியும், நான் ப்ளூடூத்தில் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து அந்த சவுண்டு எதுவுமே வரல. ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணியிருக்கிறேன் நான். கெப்பாசிட்டர் மாற்றிட்டோம், ஒயரும் ஃபுல்லாக செக் பண்ணிட்டோம், ஃபுல்லாக செக் பண்ணியாச்சு. கெப்பாசிட்டரும் பாருங்கள் change பண்ணிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கங்க. சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.